ஃபீமேல் ஸ்டாஃப்கிட்ட வந்து தப்பாக பேசுகிறது, அவங்கள வந்து ரூம் போட கூப்பிட்றது, இப்படி நிறைய பிரச்சனைகள் நடக்குது அண்ணா.
அண்மை காலங்களாக நாடு முழுவதும் குறிப்பாக தமிழர் பகுதியில் நிறையவே பிரச்சனைகள் சென்று கொண்டிருக்கின்ற சொல்லலாம். குறிப்பாக யாழ்ப்பாணம் சாவகச்சேரி வைத்தியசாலையில் ஏற்பட்ட பிரச்சனைகளை கடந்து தற்பொழுது மன்னார் வைத்தியசாலையில ஒரு பெரிய ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கின்றது நான் சொல்ல வேண்டும். அண்மையில வந்து ஒரு 27 வயதான பட்டதாரி மாணவியான சிந்துயா அவர்கள் வந்து ஒரு இளம் குடும்ப தாயாக தன்னுடைய மூத்த மகனை வந்து பிரசவிக்க இருந்த நிலைமையில பிரசவித்த பின்னராக ஒரு சில பிரச்சனைகள் காரணமாக அவர் உயிரிழந்திருந்தார். அது பற்றி நானுமே காணொலிகள் பதிவேற்றிருந்தேன். அதன் பின்னர் நடந்த பிரச்சனைகள், அதற்காக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வந்து நேராக சென்று ஏற்படுத்திய குழப்ப நிலைமை, அதன் பின்னராக அவர் கைது செய்யப்பட்ட விவரங்கள், இவ்வாறாக நிறைய பிரச்சனைகள் மன்னாரிலே வந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில தற்பொழுது இன்னும் ஒரு பெரிய ஒரு விடயம் வந்து வெளியிலே வந்திருக்கிறது தான் சொல்ல வேண்டும். அதுவும் இன்றைய தினம் ஒரு காணொலி ஒன்று அதிகமாக பகிரப்பட்டு கொண்டே வருகின்றது. குறிப்பாக சொல்ல போனால் GMS Lanka எனப்படுகின்ற ஒரு முகநூல் பக்கத்தினூடாக குறிப்பிட்ட இந்த ஒரு காணொளி வந்து வெளியிடப்பட்டிருந்தது. அதனை நிறைய பேர் வந்து பகிர்ந்த வண்ணமாகவே இருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெண் வந்து அந்த வைத்தியசாலையிலே பணிபுரிகிறதாகவும் அவர் மட்டுமல்லாமல் அங்கு பணிபுரியக்கூடிய நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கிறதாகவும் அவர் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். அந்த குறிப்பிட்ட விடயத்தை பற்றித்தான் அந்த நபர் வந்து கதைத்து ஒரு விடயத்தை பதிவேற்றிருக்கின்றார். அதாவது அங்கு பணியாற்றக்கூடிய வைத்தியர்கள் வந்து தங்களை தவறான நடத்தைக்கு உட்படுத்த முயற்சி செய்வதாகவும் தங்களுடைய விருப்பத்துக்கு இணங்கி நடந்தால் மட்டுமே அவர்களை அங்கு பணியில் வைத்திருக்கிறதாகவும், அப்படி இல்லை என்றால் தாங்கள் வந்து அந்த பணியிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் தான் மேற்கொள்ளப்படுகிறதாக, தங்களுக்கு அப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறதாகவும் அதற்கான தீர்வினை பெற்று தரும்படியாகவும் அந்த பெண் வந்து பேசியிருக்கின்றார். ஆகவே இந்த ஒரு குறிப்பிட்ட விடயம் வந்து இன்றைக்கு தமிழர் பகுதியில பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கக்கூடிய விடயம் என்று கூட சொல்லலாம். ஆகவே இதனை பற்றி இந்த காணொலியில நாங்கள் விரிவாகவே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த ஒரு விடயத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்றதையும் விட அந்த நபர் வந்து அந்த குரல் பதிவுடன் இணைத்து தன்னுடைய அந்த அங்கு நடந்த பிரச்சனையை பற்றி பேசியிருக்கிறார். ஆகவே அதனை பார்த்து அதன் பின்னராக உங்களுக்கே அது பற்றி ஒரு தெளிவான விளக்கம் கிடைக்கும். ஆகவே தற்பொழுது நீங்கள் அந்த காணொலியை நீங்கள் மிக தெளிவாகவே பார்க்கலாம்.
ஃபீமேல் ஸ்டாஃப்கிட்ட வந்து தப்பாக பேசுகிறது, அவங்கள வந்து ரூம் போட கூப்பிட்றது, இப்படி நிறைய பிரச்சனைகள் நடக்குது அண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். மன்னார் வைத்தியசாலையில என்ன நடக்குது என்பதே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவும் ஒரு அச்சமாகவும் ஒரு விரக்தியும் இந்த மன்னார் வைத்தியசாலை மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லாத தன்மை உருவாகி இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அடுத்தடுத்து மன்னார் வைத்தியசாலையில் இடம்பெறுகின்ற மருத்துவ கொலைகளாக இருக்கலாம், அல்லது மன்னார் வைத்தியசாலையில் இடம்பெறுகின்ற மோசடிகளாக இருக்கலாம்.
இவைகளை கடந்து இன்றைய தினம் எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. நிறைய ஆதாரங்கள் என்னட்ட மன்னார் வைத்தியசாலை தொடர்புல ஆதாரங்களோடு இருக்கிறது. இப்ப இந்த குரல் பதிவை கேளுங்க. அங்க வேலை செய்யற ஒரு சகோதரி எனக்கு கால் பண்ணி தனக்கு நடந்த இந்த ஒரு படு கேவலமான செயல், ஒரு வைத்தியசாலையில வேலை செய்யற தந்த ஸ்டாஃப்ஸையே தந்த ஊழியர்களையே பாலியலுக்கு அதை சொல்ல அந்த சகோதரி சொன்ன வசனம், ரூம் போட கேட்கிறாங்க, ரூமுக்கு வர சொல்லி கேட்கிறாங்க அவங்களோட மேல் அதிகாரி, மன்னார் வைத்தியசாலையில இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள். அந்த சகோதரி தான் ஏதாவது தவறான முடிவை எடுக்க போவதாக எனக்கு வந்த தொலைபேசி அழைப்பில் அவங்க சொல்லி இருக்கிறாங்க. அவங்க சொல்லுகின்ற இந்த கருத்தை தயவு செய்து முழுமையா கேளுங்க, தயவு செய்து இதை முழுமையா கேளுங்க, தயவு செய்து கேளுங்க. இதோ அந்த சகோதரி சொன்ன விஷயம், எனக்கு தொலைபேசி அழைப்படுத்த எனக்கு சொன்ன விஷயம் மக்களின் கவனத்திற்கு. மன்னார் வைத்தியசாலையின் நிலைமையை பாருங்க.
வணக்கம் அண்ணா, நான் மன்னார் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற ஸ்டாஃப் ஒரு ஆள் பேசுகிறேன். என்னென்னு சொன்னால், மன்னார் ஹாஸ்பிட்டலில் நிறைய இஷ்யூஸ் நடந்து கொண்டு இருக்குது அண்ணா. அதை வந்து வெளியே சொல்ல முடியாத நிலைமையில நாங்கள் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி கொண்டு இருக்கிறோம் அண்ணா. குறிப்பாக ஃபீமேல் ஸ்டாஃப் வந்து அண்ணா நிறைய பிரச்சனைகள் நடக்குது. என்னென்னு சொன்னால், டாக்டர் அவரும் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஒரு ஷோர்ட்ஸோட நின்று அவரும் வந்து நிறைய ஃபீமேல் ஸ்டாஃப்கிட்ட வந்து தப்பாக பேசுகிறது, அவங்கள வந்து ரூம் போட கூப்பிட்றது, இப்படி நிறைய பிரச்சனைகள் நடக்குது அண்ணா. அவர் ஆசைக்கு ஒத்துழைச்சி போகிறவங்களுக்காக அவர் வந்து நிறைய ஃபேவரான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி அவருக்கு அவர் ஆசைக்கு இணங்கி போகாட்டி அந்த ஸ்டாஃபை வச்சு நிறைய அவர் வந்து பழி வாங்குற விதத்தில் நிறைய அவங்களையே கோர்னர் பண்ணி நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கண்ணா. நானும் அதில் பாதிக்கப்பட்ட ஒரு ஆள் தானண்ணா. எனக்கு தெரிஞ்சே ஒரு 10 பேருக்கு கிட்ட அவங்களால பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அண்ணா. என்னடா இப்போ அவர் வந்து ஒரு சீனியர் டாக்டர் அர்ச்சனா அவங்க வந்திருந்த நேரம் கூட கை காட்டி அவருக்கு எதிராக வந்து மரியாதை இல்லாமல் ஒரு மரியாதை குறைவாக இவ்வளவு நடந்து கொண்டாலும் அவருக்கு எதிராக எந்த ஆக்ஷனும் எடுக்காமல் உள்ளே இருக்கிற ஸ்டாஃப் வந்து அதுக்கு ஃபேவராக யாராச்சும் பேசினாலோ அதுக்கு ஃபேவராக யாராவது நடந்து கொண்டாலோ அவங்களுக்கு எதிராக நிறைய பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறாங்கண்ணா. அவங்கள கார்னர் பண்ணி நிறைய பிரச்சனைகள் நடந்து கொண்டு இருக்குதுண்ணா. இதுக்கு தயவு செய்து நீங்கள் ஒரு நல்ல தீர்வு ஒன்று பெற்றுத்தரணும். இப்போ மன்னாரில் நிறைய பிரச்சனைகள் போய்க்கொண்டிருக்கு. நீங்கள் அதை இருக்கா ஆய்வு செய்து அதுக்கு ஒரு நல்ல தீர்வு தரணும் அண்ணா. இல்லாட்டி நாங்கள் வந்து ஏதாச்சும் விபரீதமான முடிவுகள் எடுக்க வேண்டி இருக்கும் அண்ணா. நீங்கள் தான் இதுக்கு ஒரு நல்ல தீர்வு எங்களுக்கு பெற்று தரணும்.
அந்த சகோதரி பேர் குறிப்பிட்ட அந்த ரெண்டு பேருடைய பேரையும் நான் இதுல சென்சர் பண்ணியிருக்கிறேன். அந்த ரெண்டு பேருடைய பேரையும் போட்டோவோட நான் போடுவேன், போட்டோவோட நான் போடுவேன். சரிதானே? அந்த சகோதரி உயிரை மாய்த்து கொள்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அந்த அளவு மன அழுத்தம். அந்த சகோதரி எனக்கு ஃபோன் பண்ண ஹிஸ்டரி, அவங்க என்னிட்ட சொன்ன கருத்து எல்லாம் என்னட்ட ஆதாரமா இருக்குது. முழுமையான அவங்க காய்ச்ச சகல விஷயங்களும் என்னட்ட ஆதாரமா இருக்குது. இதை உரிய மட்டங்களுக்கு நான் உயர் மட்டங்களுக்கு கொண்டு சென்றவங்களுக்கான நீதிக்காக நான் பாடுபடுவேன். எனக்கு பின்னாலேயும் என்னுடைய அமைச்சர்கிட்டையும் என்னுடைய பார்லமெண்ட் உறுப்பினர்கிட்டையும் இந்த விஷயத்தை நான் கொண்டு செல்வேன். மன்னால இருக்கக்கூடிய அந்த அரசியல்வாதிகள் அல்ல சட்டத்தரணிகள், நீங்க இந்த பிழையானவர்களுக்கு சோரம் போவதை தயவு செய்து நிறுத்திக் கொள்ளுங்க ப்ளீஸ். இன்னைக்கு நான் ஒன்றுமே சொல்ல இல்லை, ஒன்றுமே சொல்ல இல்லை. அந்த சகோதரியின் நிலைமை இது. இன்றைக்கு மன்னாரினுடைய நிலைமை இது. முழு முழு மன்னாரும் வெட்கி தலைகுனிய வேண்டிய நிலைமையா இருக்கிற இந்த மன்னார் வைத்தியசாலையினுடைய கேவலமான செயற்பாடுகளால். நன்றி, வணக்கம்.
ஆகவே இப்பொழுது நீங்கள் இந்த காணொலியை முழுவதுமாகவே பார்த்திருப்பீர்கள். அங்கு என்ன நடந்தது, என்ன பிரச்சனை தற்பொழுது போய்கொண்டிருக்கின்றது, இனிமேல் என்ன நடக்கப் போகின்றது என்றதெல்லாமே அவர் வந்து தன்னுடைய காணொலியிலே தெளிவாக சொல்லியிருப்பார். இந்த குறிப்பிட்ட ஒரு விடயத்தை வந்து நான் உங்கள் கைகளுக்கே விடுகின்றேன். அதாவது இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னவாக இருக்க போகின்றது என்றதை நீங்கள் கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளலாம். நிச்சயமாக ஒரு சமூக ஊடகத்தினுடைய ஒரு விடயம் வந்து உங்கள் அனைவருக்குமே நன்றாகவே தெரியும். சமூக ஊடகத்தினால எந்த அளவுக்கு ஒரு விடயத்தை பெரிதாக்க முடியும், எந்த அளவுக்கு ஒரு விடயத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட முடியும் என்பது எல்லாருமே கண்கூடாகவே நாங்கள் பார்த்து விட்டோம். ஆகவே அந்த நிலைமையில இந்த ஒரு விடயம் சம்பந்தமாக உண்மையிலேயே இதுல உண்மைத்தன்மைகள் 100க்கு 100 விதமாக இருக்கும் இடத்து அதுக்கான சட்ட நடவடிக்கைகள் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அதே சமயம் அதற்கான தீர்வும் கிடைக்க வேண்டும். ஆகவே இந்த ஒரு விடயத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள், காணொலியையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு நான் விழிப்புணர்வான பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன்.